வாழ்வை வழிப்படுத்தும் உளநல முறைகள் இக்காலத்தின் தேவை. மனிதர்களாகிய நாம் அனைவரும் வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழ விரும்பினாலும் நம் தனி வாழ்வு, குடும்ப, சமூக வாழ்வு சூழ்நிலைகள் உள அழுத்தங்களையும் உள சிக்கல்களையும் உள குழப்பங்களையும் உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. துயரமான, சகித்து கொள்ள முடியாத சம்பவங்கள் மன காயங்களுக்கு காரணங்களாகி மகிழ்ச்சியை பறித்துவிட்ட சூழ்நிலையில் சிலர் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாமல், எதிர்த்து போராட முடியாமல் தனக்குள் அடக்கிக் கொள்ள முயற்சித்து உணர்ச்சி தொடர்பான சவால்கள் மற்றும் அறிகுறிகளுக்கு ஆளாகின்றனர். சிலர் வாழ்வை முடித்துக் கொள்ளுகின்றனர். ஒருவர் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் வாழ்வை இழந்தால் என்ன பயன்? வாழ்க்கையை எந்த சூழ்நிலையிலும் வாழ தகுந்ததாக்க முடியும் என்கிறார் விக்டர் பிராங்கில். உள நலத்தோடு நல்வாழ்வு வாழத் தெரியாதவர் நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிபவருக்கு சமம். மகிழ்ச்சியான நல்வாழ்வு, நலவாழ்வு வாழ என்ன செய்ய வேண்டும்? சவால்களை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும்? மனக்குழப்பங்கள், அழுத்தங்களிலிருந்து வெளிவர நாம் நம் வாழ்வை மேம்படுத்த, தனிப்பட்ட சமூக வளர்ச்சிக்கு உதவ முக்கிய கருவிகளாக பல உளநல சிகிச்சைகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த உளநல சிகிச்சை முறைகள் எல்லோரையும் சென்றடைவது காலத்தின் கட்டாய தேவை. இந்த உளநல சேவையின் தேவையை உணர்ந்து வாழ்வை வழிப்படுத்தும் உளநல முறைகள் பட்டய பயிற்சி வாழ்க்கை என்னும் கடலில் மூழ்கி மகிழ்ச்சி எனும் முத்தெடுக்க வழிகாட்டுகிறது. உளநல முறைகள் உள நுட்பங்களை பயன்படுத்தி உள்ளத்தை சீரமைத்து உள நலத்துடன் வாழ வழிகோலுகிறது. வாழ்வை நிறைவாக மகிழ்வாக வாழ வழிப்படுத்துகிறது. பாதிப்புகள் ஏற்படும் விதம். நம் வாழ்வின் நிகழ்வுகள் நம் சிந்தனை, உணர்வு, செயல்களுக்கு காரணமாகின்றன. நல்ல நிகழ்வுகள் நல்ல சிந்தனை, உணர்வு, செயல்களையும், எதிர்மறை நிகழ்வுகள் எதிர்மறை சிந்தனை, உணர்வு, செயல்களையும் உருவாக்குகின்றன.
நடக்கிற நிகழ்வுகள் நல்ல நிகழ்வுகளாக இருந்தால் அவை நல்ல சிந்தனைகளையும் நல்ல உணர்வுகளையும் நல்ல செயல்களையும் உருவாக்குகின்றன. எதிர்மறை நிகழ்வுகளாக இருந்தால், தீய நிகழ்வுகளாக இருந்தால் என்ன செய்து தீய விளைவுகளை உருவாக்கும்.
எடுத்துக்காட்டாக, ஒருவர் ஒருவரை அடித்து விடுகிறார். இது ஒரு எதிர்மறை நிகழ்வு. அடித்துவிட்டானே என சிந்திப்பது எதிர்மறை சிந்தனை. கோபம் கொள்வது எதிர்மறை உணர்வு. கெட்ட வார்த்தையால் திட்டுவது எதிர்மறை செயல். எதிர்மறை செயல்கள் ஏற்படுத்தும் வருத்தம், ஏமாற்றம், பதற்றம், சோர்வு, சோகம், கோபம், அதிர்ச்சி போன்ற பிரச்சனைகள் முறையாக சந்திக்கப்படாமல் இருந்தால் ஆழ்மனதில் புதைந்து நிகழ்காலத்தில் நமக்கு தெரியாமல் தொடர்ந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி வாழ்வை இருளடைய செய்துவிடுகின்றன. பாதிப்புகளுக்கான காரணிகள் யாவை?
கருவுற்ற நேரம் முதல் முதுமை பருவம் வரை உள்ள வளர்ச்சி பருவங்களில் கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போகும்போது, நடக்கக்கூடாதது நடக்கும்போது உள்ளத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்திவிடுகின்றன. உளநல பாதிப்புகள் ஏற்படுத்துவதில் முதன்மை பங்கு வகிப்பது குடும்பம். பெற்றோரின் பங்கு முக்கியமானது. அதிலும் தாயின் பங்கு முதன்மையானது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்ற பாடல் வரிகள் மூலம் இந்த உண்மையை உணரலாம். வெளிப்படையாக சாதனைகளை சாதித்துக் கொண்டிருக்கும் பலர் அகவாழ்வில் பாதிப்புகளால் அவதிப்பட்டு கொண்டிருப்பது நிதர்சனமான உண்மை. தங்கள் மனவேதனைகளை, பாரங்களை யாரிடம் பகிர்ந்து கொண்டு உளத்தெளிவு பெறலாம் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றனர். உள பாதிப்புகளால் ஏற்படும் தொடர் பாதிப்புகள். மனிதனின் உடல் உள்ள நோய்களுக்கு உள்மனத்தில் காயங்கள் காரணங்கள் உள்ளன. உள்ளத்தின் கடந்த கால காயங்கள் நிகழ்காலத்தில் சிக்கல்களை உருவாக்குகின்றன என கருதினார் ஃப்ராய்டு. இந்த சிக்கல்கள் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் காயப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. இன்று நாம் வாழும் சமுதாயம் உள நோயாளிகளின் ஓர் கூடாரம். மனிதர்கள் உள பாதிப்புகள் இருந்தாலும் வெளியில் தெரியாமல் ஓர் முகமூடியை அணிந்து கொண்டு நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். வளர்பிறை போல் வளர்ந்து ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கும் ஊடகம், போதை, பண கலாச்சாரங்கள் உளநல கலாச்சாரத்தை தேய்பிறை போல தேய செய்துவிட்டன. சமூக ஊடக வளர்ச்சி கால இடைவெளி, தூர இடைவெளிகளை வெகுவாக குறைத்துவிட்டன. மனிதரை தனிமைப்படுத்திவிட்டன. ஒரே ஒரு தடவை கொண்டாட்டம் என்று ஜாலிக்காக ஆரம்பித்து பின்பு போதை நோயினால் தானும் அவதிப்பட்டு பிறரையும் அவதிப்படுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தன்னோடும் பிறரோடும் உலகோடும் இயற்கையோடும் கொண்டுள்ள உறவில் சிக்கல்கள் ஏற்படும் போது மனித ஆளுமை பாதிக்கப்படும், மனநோய்க்கும் இட்டு செல்லலாம். எனவே ஆரம்பத்திலேயே சரிப்படுத்துவது கட்டாய தேவை. உளநல முறைகளின் வளர்ச்சியும் தாக்கமும். நோயுற்ற உன் மனதை கவனிக்க மாட்டாயா? மனதில் வேரூன்றி போன துயரங்களை பிடுங்கி போட மாட்டாயா? மூளையில் எழுதப்பட்டு கிடக்கும் துன்ப வரிகளை அழித்திட மாட்டாயா? இதயத்தை அழுத்தி பிழிந்து கொண்டிருக்கும் பயங்கர நினைவுகளை மாற்ற மாட்டாயா? ஷேக்ஸ்பியரின் மேக்பத் என்ற சோகக் கதையில் காணப்படும் இந்த வரிகள் நோயுற்ற மனதை கவனிப்பதின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கின்றன. 19ஆம் நூற்றாண்டில் சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ற உளவியல் அறிஞரால் பேசி நலமடைதல் என்ற உளநல முறை முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல உளநல முறைகள் உருவாகிக் கொண்டே இருக்கின்றன. புதிய சவால்களை எதிர்கொள்ள இந்த உளநல முறைகள் பயன்படுகின்றன. பொதுவாக வெளியிலிருந்து வரும் சிக்கல்களால் வரும் பாதிப்புகளை கையாள ஆற்றுப்படுத்துனர் உதவுகிறார். உளவியல் சார்ந்த பிரச்சனைகளில் உள்ளிருந்து வரும் சிக்கல்களினால் வரும் பாதிப்புகளை கையாள உளநல உதவியாளர் உதவுகிறார். உளநல முறைகளின் பயன்கள். உளநல முறைகளால் பலர் சிந்தனை, உணர்வுகள், நடத்தைகளை மாற்றி நலமாக வாழ்கின்றனர். பிரச்சனைகளை எதிர்கொள்ள, சிக்கல்களை தாக்குப்பிடிக்க உளநல முறைகள் உதவுகின்றன.
உள, குடும்ப, சமூக அளவில் நேர்நோக்கோடு செயல்பட்டு நிறைவடைய வழிவகுக்கின்றன. சிக்கல்கள், சவால்கள், பிரச்சனைகள் வாழ்வில் வருவதை தடுக்கவோ தவிர்க்கவோ முடியாது. அவற்றை சரியான நேரத்தில் சரியான முறையில் எதிர்கொண்டால் உளப்பிரச்சனைகள் ஆகாமல் உளநலத்தோடு மகிழ்ச்சியாக வையத்தில் வாழ்வாங்கு வாழலாம். பூட்டி கிடக்கும் வீட்டை திறக்க சரியான சாவியை தேடி கண்டுபிடிப்பது போல, மனதை திறந்து நலம் பெற வழி தெரியாது தவிக்கும் ஒருவருக்கு சரியான பாதையை கண்டுபிடிக்க திசை காட்டி பயணத்தை தொடர செய்ய இந்த உளநல முறைகள் வழிகோலுகின்றன. உளநலத்தை சீராக்க, மேம்படுத்த, பேணி பராமரிக்க நமக்கு உதவிக்கரம் நீட்டுகின்றன இந்த உளநல முறைகள். இந்த உளநல முறைகளை நாம் கற்றுத் தேர்ந்து நிறைவாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக வாழ்வோம்.